சந்தோஷம். அதாவது டீனு கிருஷ்ணா கார் ஓட்டுனா கண்ணை மூடி தூங்கிடுவேன். சீனி கார் ஓட்டுனா எனக்கு தூங்குறதுக்கும் யோசனை, என்ன செய்யறது அப்படின்னு. அவர் நினைப்பாரு ஐயா தூங்கிட்டாருன்னு சொல்லி ஸ்பீடாக போவார். நான் தூங்குன மாதிரி இருந்துட்டு சீனி அப்படின்பேன். இல்லை ஒன்றும் இல்லைங்க ஒன்றும் இல்லைங்க என்பார். நீங்கள் பயப்படாதீங்க நான் இருக்கேன்ல அப்படின்ற பேச்சு தான் அது. நீங்கள் பயப்படாதீங்க அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு. சீனி பிரம்மஸ்ரீ சீனி. மதிய உணவு இன்னும் வரல, மைண்டு கேட்குது, அதுக்காக தான் சொல்றேன்.
அனைத்து ஆத்ம சகோதர சகோதரிகளுக்கு ஆத்ம நமஸ்காரம். நாம் மனதாலும் வாக்காலும் செய்கையாலும் எண்ணங்களாலும் நமக்கோ பிறருக்கோ யாதொரு தீங்கும் செய்யாமல் இருக்கும் வண்ணம் சிவானந்தரை வணங்கி என் உரையை துவங்குகிறேன். நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? சிறு வயதில் விரும்பிய விளையாட்டை விளையாடுகிறோம், விரும்பிய படிப்பை படிக்கிறோம், விரும்பிய வேலையை செய்கிறோம். இதற்கிடையில் விரும்பிய சித்தவித்தையை வாங்குகிறோம். ஆனால் நாம் விரும்பிய விளையாட்டை விளையாடி முடித்து விடுகிறோம், விரும்பிய படிப்பை படித்து முடித்து விடுகிறோம், விரும்பிய வேலையையும் செய்து முடித்து விடுகிறோம். நாம் விரும்பிய வாங்கிய சித்தவித்தையை முடிக்கிறோமா என்றால் கேள்விக்குறியாகவே இருக்கிறது. ஏன் என்றால் விரும்பிய விளையாட்டை விளையாடுவதற்கு அடிப்படை சொல்லித்தர அங்கு கோச் இருக்கிறார். விரும்பிய படிப்பை படிக்க சொல்லித்தர அங்கு ஆசிரியர் இருக்கிறார். விரும்பிய வேலையை செய்வதற்கு அடிப்படையை சொல்லித்தர அங்கு மாஸ்டர் இருக்கிறார். இப்படி வாழ்வில் அடிப்படையை மூலமாக வைத்து செய்த அனைத்தும் பூர்ணத்துவம் அடைகிறது. நாம் விரும்பி வாங்கிய சித்தவித்தையின் அடிப்படையை விட்டு விட்டதால் பூர்ணத்துவம் அடையாமல் நிற்கிறது. ஆகையால் சித்த வித்தையின் அடிப்படையான நடவடிக்கை கிரமங்களை பின்பற்றி அனைவரும் ஈஸ்வர தன்மையை அடைவோம் என்று வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி. ஆத்ம நமஸ்காரம். ஐயாவை அம்மாவையும் தாய் தகப்பன் என்று சொல்லுவாங்க. ஆனா நான் தாய் தகப்பன் கூடவே வாழ்ந்துட்டு இருக்கிறேன். அதற்கு சாமியிடம் நன்றி கூறுகிறேன். சாணக்கியன் சார் ஐயாவுக்கும் ராமசாமி ஐயாவுக்கும் நன்றியை தெரிவிக்கிறேன். நன்றி, வணக்கம், ஆத்ம நமஸ்காரம்.
எனக்கு இப்போ அந்த பயம் போயிடுச்சு, தெளிவாக தான் இருக்கான். ஆமாம், இனி அவன் கார் வேகமாக ஓட்டலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆமாம், இல்லை இல்லை, கொடைக்கானல்லேருந்து இறங்குறோம், கிளாஸ் முடிச்சுட்டு நம்ம தனியாக அவர் சொர்க்கத்தை காட்டுவான் போலயே நமக்கு என்ற சிந்தனையெல்லாம் வந்துருச்சு எனக்கு. ஆமாம், கார் ஓட்டுறது அப்படி தான் இருக்கும். நான் டீனு வந்து இன்னொரு காருக்கு மாறிட்டேன். அவர் மாரியப்பன் காருக்கு மாறிட்டான். நான் இடையில கூட சொல்றேன், ஏம்மா பேசாம மாத்துமா, நீ வேணாம்மா, சீனி அங்கே மாற்றி விடுமா, கிருஷ்ணா தூக்கி இங்கே போட்டு விடுமா அப்படின்னு சொல்கிறேன். ஆனால் நிதானம், அந்த நிதானம். இதில் ஒரு பெரிய விஷயம் பாருங்க. நான் பொதுவாக காரில் போனால் மற்றவங்க என்ன செஞ்சாலும் நான் கண்டுக்க மாட்டேன், அது அவங்க விருப்பம். பாட்டு போடுறாங்க போடலை, எதை போட்டாலும் நான் உள்ளே போயிடுவேன், அது வேறு விஷயம். நைட்டு ட்ராவல் தானே. திடீர்னு பார்த்தா ஈஸ்வர சரணம் சாங் ஓடிட்டு இருந்துச்சு சீனி ஃபோன்லேருந்து போட்டுட்டு அதை கேட்டுக்கிட்டே கார் ஓட்டிகிட்டே இருந்தார். அந்த ஈஸ்வர சரணம் என்ன ஆகி போச்சு, மனசை ஒடுங்கி உள்ளே கூட்டிகிட்டு போயிடுச்சு. கார் ஒரு பக்கம் ரைட்டு இழுத்து போகுது, மனசு உள்ளே போயிடுச்சுல, கார் ஒரு பக்கம் வாங்கி போகுது உள்ள. எனக்கு தெரிஞ்சு போச்சு, ஐயோ ஐயோ கார் இழுக்குதே உள்ள இங்கிட்டு அப்படின்னு பார்த்தா சாங்கு உள்ள இழுத்துட்டு போகுது அவரை. இங்கிட்டு இவர் உள்ள போறாரு, கார் ஒரு பக்கம் போகுது. அப்போ சீனி அப்படின்னு டக்குன்னு பாட்டை நிறுத்திட்டார். அடுத்து ஒரு பாட்டு போட்டார், அது ஏதோ மோனிகான்னு சொல்லிட்டு ஒரு பாட்டை போட்டார். கார் கரெக்டாக போயிட்டு இருந்துச்சு. எனக்கு ஒரு பாடம், மனசு ஜாக்கிரதைக்கு வந்துருச்சே, இப்போ இந்த சூட்சமா நமக்கு தெரியாம போச்சே அப்படின்னு. ஈஸ்வர சரணம் கேட்கும்போது மனசு உள்ள போயிடுச்சு. இதை போட்டோடனே ஜாக்கிரதைக்கு வந்துருச்சு, கார் கரெக்டாக போயிட்டு இருக்கு. நான் விட்டுட்டேன், சரி பரவாயில்ல, முதல் நம்ம போய் சேரணுமே, அவர் பாட்டை கேட்டால் கேட்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன் பேசாம. சீனிக்கு வந்து நம்ம சாணக்கிய ஐயா அவர்கள் மரியாதை செய்வார்கள். அதாவது நான் என்ன செஞ்சேன், இங்கே வித்தை எடுத்துட்டு எந்த ஊர், திருப்பத்தூர் போயிட்டு போயிட்டு வந்துக்கிட்டு இருந்தான். அப்புறம் ஒரு நாள் வந்து கிருஷ்ணாட்ட நான் முழு நேரம் ஜெபம் பண்ணணும், அதுக்கு ஏதாவது வழி இருக்கா அப்படின்னு சொல்லி அதுக்கு என்ன வழி இருக்குது? முழு நேரம் ஜெபம் பண்ணா நீ உட்காந்து பண்ணணும், அவ்வளோதான். இது என்ன, இதை விட்டால் வேறு வழி என்ன இருக்குது அப்படின்னு. இல்லை இல்லை, நான் வேலையெல்லாம் எதுவும் பார்க்க விரும்பலை அப்படி. சரி நான் ஐயாட்ட பேசுகிறேன் அப்படின்னு. அப்புறம் நான் சொன்னேன், சரி பரவாயில்ல, மணமே ஊரில் இருக்க சொல்லு, தெரிஞ்ச வேலையை செஞ்சுக்கிட்டு அவர் வாட்டி ஜெபிச்சுக்கிட்டே இருக்கு. அதை கரெக்டாக செஞ்சுட்டு இப்போ வரையும் கரெக்டாக செய்கிற வேலையை செஞ்சுக்கிட்டு ஜெபத்தை முக்கியமாக பண்ணிட்டு இருக்கு. நாங்களும் சீனி ஜெபம் பண்ணுறாருன்னா தொந்தரவு பண்ண மாட்டோம். நீ கடையை அடைச்சிட்டு கூட போய் ஜெபத்தில் போய் உக்காந்துரு அப்படின்னு தான் சொல்லுவோம். அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்கு சாணக்கியா.